போலீஸ் என கூறி 70 லட்சம் ரூபாய் பணம் மற்றும் 2 செல்போன்களை பிடுங்கிக் கொண்டு வழிப்பறி செய்துவிட்டு காரில் தப்பியோடிய 4 பேர் கொண்ட கும்பலை பள்ளிக்கரணை துணை ஆணையர் கார்த்திகேயன் தலைமையிலான தனிப்படை போலீசார் கைது செய்து அவர்களிடமிருந்து ரொக்க பணம் மற்றும் 2 கார்களை பறிமுதல் செய்து சிறையில் அடைத்தனர். தாம்பரம் அடுத்த செம்பாக்கம் ஹெரிடேஜ் ஜெயேந்திர நகர் பகுதியைச் சேர்ந்தவர் சுஹேல் அகமது. இவர் சென்னை பாரிஸில் உள்ள பர்மா பஜாரில் ஈஸி ஃபிளை என்ற செல்போன் கடையை நடத்தி வருகிறார். இந்நிலையில் இவர் தாம்பரம் ஆக்சிஸ் வங்கியில் அவரது வீட்டை அடமானம் வைத்து 70 லட்சம் ரூபாய் பணத்தை கடனாக பெற்று தனது கடைக்கு கொண்டு வந்துள்ளார். பின்னர் அவரது கடையில் வேலை செய்யும் ஆகாஷ், பிரவீன் ஆகியோரிடம் பணத்தை கொடுத்து அவரது வீட்டில் ஒப்படைக்க சொல்லி அனுப்பியுள்ளனர். அவர்கள் நேற்று மாலை சென்னை கடற்கரை ரயில் நிலையத்திலிருந்து குரோம்பேட்டை ரயில் நிலையத்திற்கு வந்து இறங்கி குரோம்பேட்டை ராதாநகர் வீரபத்ரன் தெருவில் ரயில்வே தண்டவாளம் அருகே நடந்து சென்று கொண்டிருந்தனர். அப்போது 2 இருசக்கர வாகனத்தில் வந்த 4 பேர் கொண்ட கும்பல் அவர்களை வழிமறித்து தாங்கள் சிட்லப்பாக்கம் காவல் நிலைய போலீசார் என கூறி பையில் என்ன வைத்திருக்கிறீர்கள் என கேட்டு பையை சோதனை செய்துள்ளனர். அதில் பணத்தை பார்த்தவுடன் தாங்கள் போலீஸ் எனவும் உங்களை விசாரிக்க வேண்டும் என கூறி அவர்களை இனோவா காரில் ஏற்றிக்கொண்டு ஆகாஷ் என்பவரை மேடவாக்கம் சிக்னல் அருகேயும் பிரவீனை ராதாநகர் அருகேயும் இறக்கிவிட்டு 70 லட்சம் பணத்தை எடுத்துக்கொண்டு தப்பிச் சென்றுள்ளனர். இதனைத் தொடர்ந்து பணம் கொள்ளையடிக்கப்பட்டது குறித்து கடை ஊழியரான ஆகாஷ் சுஹேல் அகமதுக்கு தகவல் தெரிவித்ததன் பேரில் அதிர்ச்சி அடைந்த அவர் சிட்லப்பாக்கம் காவல் நிலையத்தில் சம்பவம் குறித்து புகார் அளித்துள்ளார். இந்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் தனிப்படை அமைத்து கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டவர்களை உளுந்தூர்பேட்டை சுங்கச்சாவடியில் கைது செய்தனர். இதனையடுத்து போலீசார் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டதில் திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களான மணிகண்டன், ஸ்டாலின், ராஜேந்திரகுமார் என்பது தெரியவந்துள்ளது. மேலும் அவர்களிடமிருந்து 13 லட்சம் பணம் மற்றும் 2 கார்களை பறிமுதல் செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட மேலும் 3 நபர்களை தனிப்படை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர்.